அப்படியே மரத்தில் பறித்து அப்படியே சாப்பிட்றேன். ம் சூப்பர் டேஸ்ட். வணக்கம் உறவுகளே, நான் சுவிஸ்மாலா. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய தோட்டத்தில் சில சில பழங்கள் எல்லாம் பழுத்திருக்குது. அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காணொலியாக காட்ட போகிறேன். வாங்கோ, இப்போ என்னென்ன பழமெல்லாம் பழுத்திருக்கு, அதை எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னெல்லாம் நான் அதை பறித்து சுவைச்சிட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்கோ, இப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். வாங்கோ, இப்போ நாங்கள் பழம் பறிக்கிறதுக்கு போவோம். பாருங்கோ, அப்படியே மரத்திலேயே பழத்தை நாங்கள் பார்த்து பிடுங்கி அப்படியே சாப்பிட்டு சுவைச்சு பார்ப்போம். பாருங்கோ, நல்ல சுவப்பாக சூப்பராக காய்ச்சிருக்குது. பிடுங்கி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பாருங்கோ, நல்ல கலரில் பாருங்க, அதுக்கேயும் பழுத்திருக்குது. காட்டுறேன் நான். இப்போ நாங்கள் இதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. அப்படியே மரத்தில் பறித்து அப்படியே சாப்பிட்றேன். ம் சூப்பர் டேஸ்ட். எந்தவித கெமிக்கலும் பாவிக்காமல் அப்படியே இயற்கையாக வளர்ந்த மரம்தான். அதாவது இந்த மரத்தை நான் நடையில், இங்கே முந்தி இந்த தோட்டம் செய்திருந்த அம்மா தான் இந்த பழ மரங்களெல்லாம் வச்சிருந்தவா. ஆனால் நான் அதை அழிக்காமல் அப்படியே பாதுகாத்து இந்த முறையும் இந்த தோட்டத்தில் இந்த பழங்களெல்லாம் அழகாக பழக்கு பழுக்க வேணுமென்று நினைச்சு நிலங்களை எல்லாம் வடிவாக நான் துப்புரவு செய்து இந்த கன்றுகளை பாதுகாத்து வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குது இந்த பழத்தை சாப்பிடக்கல. கஷ்டப்பட்டதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னு சொல்லிவிடம் தானே, அதுதான் என்று தான் நான் நினைக்கிறேன். வாங்க, நாங்கள் தொடர்ந்து இந்த பழங்களை பார்ப்போம். இந்த இதுக்குள்ளேயும் இருக்குது, இதுக்குள்ளேயெல்லாம் பழுத்து கொண்டு வருகிறது பாருங்க, பழுத்து கொண்டு வருகிறது. இங்கே பழுத்த பழம் எல்லாம் இருக்குது.
பாருங்க, இவ்வளவு பழமும் கிடைச்சிருக்குது.
இப்போ நான் இதுக்குள்ள கொஞ்சம் ஸ்ட்ராபெரி பழங்கள் பார்த்தேன். நான் இப்போ அந்த ஸ்ட்ராபெரி பழங்களையும் நான் இப்போ எடுக்க போகிறேன். எனக்கு இதுக்குள்ளே பழுத்திருந்தது தெரியாது. பெரிய பெரிய ஸ்ட்ராபெரி பழமெல்லாம் பழுத்திருந்தது. அதெல்லாம் பூச்சி அடிச்சிட்டு என்ன தெரியும். ஆனால் இங்கே பாருங்க, குட்டியாக நல்ல வடிவாக பழுத்து வந்திருக்குது. அதையும் ஏன் விடுவான், பிடுங்குவோம் என்ன. சின்ன சின்ன ஸ்ட்ராபெரி தான் கிடைச்சிருக்கு. அதையும் நாங்கள் பிடுங்கி எடுப்போம். இங்கே பாருங்க, இன்னொரு மரத்துலேயும் குட்டி குட்டி குட்டியாக பழங்கள், குட்டி ஸ்ட்ராபெரி கிடைச்சிருக்குது எனக்கு. பாருங்க, இதுலேயும் ஸ்ட்ராபெரி காய்ச்சிருக்குது. இன்னும் பழுக்கையில் கொஞ்சமாக பழுத்திருக்குது, பழுக்க வேணும். அப்படி சிலது பார்த்து க சிலது பார்த்திங்கன்னு சொன்னால் காய்ச்சும் இருக்குது, அதை பூச்சி சாப்பிட்டும் இருக்குது. பூச்சிக்கு மருந்து அடிக்க வேணும். மருந்து அடித்தா அந்த பிரச்சனை இல்லாமல் போகும். சில ஸ்ட்ராபெரி மரங்களில் பூக்கள் பாருங்க இன்னும் பூத்து கொண்டே இருக்குது. காய்க்குமென்று தான் நினைக்கிறேன். மரங்களில் காயலெல்லாம் காய்ச்சிருக்குது வடிவா பாருங்கோ, காய்ச்சிருக்குது. இனி நல்லா பழுக்கும். இங்கே பாருங்க, எல்லா மரங்கள்லுமே நல்ல வடிவாக காயலெல்லாம் வந்திருக்குது. வந்து பழுத்தா நாங்கள் அதை எடுக்கலாம். பாருங்க, நிறைய காய்ச்சிருக்குது. ஆனால் இனி பெரிய காயாக வர வேணும். இப்படி இப்படி காய்ச்சிருக்குது பாருங்க. இதில் நிறைய காய்ச்சிருக்குது. ஆனால் இன்னும் பழுக்கையில் பழுத்து பிடுங்கிக்கல நான் உங்களுக்கு காணொலியாக தாரேன். முடிஞ்சால் அநேகமான ஸ்ட்ராபெரியல்ல காய் தான் பிடிச்சிருக்குது, இன்னும் பழுக்கையில். அன்றைக்கு வந்து இதுக்குள்ள கீரை போட்டேன் நான். பாருங்க, கீரையெல்லாம் வடிவாக முளைக்குது, முளைச்சி வருகுது இந்த இடத்துல. இன்னும் அங்கால கொஞ்சம் இடம் இருக்குது, அதை துப்புரவாக்கிட்டு போடுவோம்னு நினைக்கிறேன். சில இடங்களில் கீரை போட்டேன்னு வேற இல்லை, ஆனால் இந்த இடம் பொருத்தம் போல் இருக்குது. இதில் வந்து கீரையெல்லாம் வருகுது. சின்ன சின்ன மிளகாயல் கண்டுகள் எல்லாம் இந்த தக்காளி பூத்தபடியே நிற்குது. காயை காணையில் இங்கே பாருங்கோ, தக்காளியெல்லாம் பூத்திருக்குது. ஆனால் காய்க்கிற மாதிரி தெரியல. பாப்போம் எப்போ காய்க்குதுன்னு சொல்லி. பாருங்கோ, சின்ன வெங்காயம் எல்லாம் வடிவாக வளர்ந்து கொண்டு வரார். இது எங்களோட நாட்டு வெங்காயம். அடுத்த கோவாயிலைகள் எல்லாம் அழகாக வளர்ந்து கொண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ரோசாப்பு கன்றுகள் எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கோ, நல்லா அழகாக பூத்து வந்திருக்கிற ரோசாப்பூ.
பாருங்க, ரோஸ் எல்லாம் அழகாக பூத்துருக்கு. இது பக்கத்து வீட்டு தோட்டம், நான் ஏற்கனவே காட்டியிருந்தேன். நான் பாருங்க, அவன் தோட்டத்தில் பூவெல்லாம் வடிவாக பூத்து வந்துட்டுது. இனி காய்க்க வேணும். காய்ச்சிடும் நினைக்கிறேன். அடுத்தடுத்த கிழமையில் நல்ல வடிவாக நிறைய பூக்கள் வந்து அவன் தோட்டத்தில் பூத்திருக்கு. அவன் நல்ல வடிவாக தலகையெல்லாம் அடித்து மண்ணெல்லாம் நிரப்பி செய்திருக்கிறான். அதன்படியாக வளர்ச்சி அவைகளுக்கு கூடவே இருக்குது. பாருங்க, அதுக்குள்ளால நூல்கோல் தெரியுது. நூல்கோல் இந்த பெருப்பத்தை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது உள்ளி சீன்ஸ்லாகன்னு சொல்கிறது எல்லாமே வளர்ந்து வடிவாக பூத்து நிற்கிது. மற்றது இதில் வந்து நாட்டு வெங்காயம் வச்சேன்னா நாட்டு வெங்காயங்கள் எல்லாம் அழகாக வந்திருக்குது பாருங்கோ. மற்றது இலைக்கோவா எல்லாம் நல்லா அழகாக வடிவாக வளர்ந்து கொண்டு இருக்குது. இதில் இங்கே நான் வச்ச பூசணியும் வந்து ரெண்டு இலை வச்சிட்டார். ரெண்டு மூணு இலை வச்சு அவரும் வலிக்கு வடிவாக முளைக்கிறதுக்கு வலிக்கிறார். இங்கே சலாட்டுகள் எல்லாம் வச்சுனா நல்ல வடிவாக முளைக்குது. அங்கங்கே கன்றுகள் எல்லாம் நாட்டி இருக்கிறேன். வடிவாக மொட்டு விட்டு இருக்குது. நிறைய பூக்க போகுது பாருங்க. நிறைய மொட்டு, எக்கச்சக்கமான மொட்டு வச்சிருக்குது. முதல் பூத்து எல்லாம் கொட்டுண்டு திரும்ப மொட்டு வச்சிருக்கு. இங்கே பாருங்கள், பூக்கள் எல்லாம் வடிவாக ரொம்ப போகுது. வடிவான மொட்டு வச்சிருக்குது. நல்ல வடிவான ஒரு பூத்தான் வரப்போகுது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல வடிவான ரோஸ் ஒன்று பூத்தபடியே, சிவத்த ரோஸ் ஒன்று பூத்தபடியே இருக்குது. பாருங்கோ பாருங்கோ, அழகான ரோஸ் உண்டு. அதை பறிச்சு எடுப்போம், வீட்டை கொண்டு வைப்போம். அழகான ரோஸ் மொட்டு பாருங்கோ, நல்ல வடிவாக பூத்திருக்குது. இங்கே பூக்கள் எல்லாம் சிலது கொட்டுண்டும் இருக்குது. எல்லாம் அங்கங்கே இடையிடையே இருக்குது. இங்கே இது இங்கே இருந்த பாட்டியம்மா போன முறை போட்டது. பாருங்க எப்படி வளைஞ்சு நெளிஞ்சு வளருதுன்னு சொல்லி. இங்கே பாருங்க, இதெல்லாம் சுருண்டு சுருண்டு வளைஞ்சு நெளிஞ்சு வளருது. ஒரு க வடிவாக கவனிச்சா நல்லா அழகாக வருமென்று நினைக்கிறேன். இந்த புதருக்குள்ள எல்லாம் ஸ்ட்ராபெரி இருக்குது. எல்லாம் தனித்தனியாக கவனித்து நாங்கள் செய்ய வேண்டும். இதிலும் வந்து ஸ்ட்ராபெரி பாருங்கோ பழுத்து கொண்டு வாரார். பாருங்கோ பழுத்து கொண்டு வாரார். நல்லா பழுத்தோன்னே பிடுங்குவோம். இதில் ஒரு ஸ்ட்ராபெரி நல்ல வடிவாக பழுத்து வந்திருக்குது. அதை வந்து பூச்சி சாப்பிட்டுட்டது. இப்படித்தான் சில வழியில் ஸ்ட்ராபெரி பழம் கிடைக்குமென்னு சொல்லி வருவேன், ஆனால் கிடைக்காது. இங்கே பூக்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்குது. காயலும் பெறப்போகுது. இனி காய்க்குமென்று நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதிலும் நல்ல வடிவாக பழுத்து கொண்டு வர. இதுகளுக்கெல்லாம் ஸ்ட்ராபெரி நிற்கிது.
நிறைய கீரைகள் போட்டேன்னா நான் கீரைகளை விட புல்லுத்தான் கூடுதலாக இருக்குது. எங்களோட ஃபெங்கல் கண்டும் நல்ல வடிவாக வளர்ந்துருக்கு பாருங்க. இதில் கரட்டெல்லாம் புதுசு புதுசாக இப்போ வச்சுருக்கிறேன். கரட் மிளகாயெல்லாம் புதுசு புதுசாக வச்சுருக்கிறேன். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, எங்களோட ஃபெங்கலை எப்படி கிழங்கு விழுந்திருக்குதுன்னு சொல்லி நல்ல வடிவாக பெரிய கிழங்காக விழுந்திருக்குது. இன்னும் நல்லா பெருசாக வரணுமாம். இதுக்கு நிறைய மண் போடணுமாம். நிறைய மண் போட்டால் தான் இன்னும் பெரிய பெரிய கிழங்குகளாக வரும்னு சொல்லி ஒரு அம்மா சொல்லியிருக்கிறா. இந்தபடியாக இதுக்கான மண் எனக்கு தேவை. மண் எடுத்து நாங்கள் போட்டு இதையும் பெருசாக்க வேணும். ஒரு அழகான பூக்கள், அதையும் உங்களுக்கு நான் வடிவாக படம் எடுத்து எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களுக்கு தேவையான இன்றைய அறுவடை. கொஞ்சம் வெங்காயத்தாள் வெட்டி இருக்கிறேன், சிவப்பிலும் வெங்காய வெள்ளையிலும், மற்றது நூல் கொழும்பு வெட்டி இருக்கிறேன், அதனுடைய இலைகள், மற்றது இந்த பழம் பழங்களையும் வெட்டி இருக்கிறேன். மற்றது வீட்டை கொண்டு வைக்கிறதுக்காக ஒரு அழகான ரோஸ் மொட்டையும் நான் வெட்டி இருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் குத்தரிசி கழுவின தண்ணி. குத்தரிசி கழுவின தண்ணி. இந்த தண்ணியில் வந்து நாங்கள் கத்தரிக்காய் மரக்கறி கண்டுகளுக்கு ஊற்றினோம்னு சொன்னால் நல்ல ஒரு செழிப்பாக வளரும். இதுவும் ஒரு பச கண்டுகளுக்கு வந்து ஒரு சத்து ஊட்டமாக தான் அமையும். அதுக்காக நான் அரிசியை கழுவி போட்டு அந்த தண்ணியில் எடுத்து வைப்பேன். அடுத்தது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளி. நான் வந்து கெமிக்கல் கலந்த எந்த ஒரு கிருமி நீக்கியோ கிருமி கொல்லியோ நான் பாவிக்கிறதில்லை. இயற்கையான முறையில் தான் அந்த கிருமிகளை அகற்றணும்னு சொல்லி விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய சிறிய தோட்டமாக இருந்தாலும் அது ஒரு பியோ தோட்டமாக இருக்கணுமென்றது தான் என்னுடைய ஆசை. நல்லபடியாக நான் இதில் வந்து உள்ளிகளை வெட்டி போட்டுட்டு தண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ஸ்ப்ரே போத்தலுக்குள்ள விட்டுட்டு பிறகு கொண்டே நான் அந்த கண்டுகளுக்கு அடிக்கிறேன். நான் இப்போ திரும்பவும் நான் செய்து வச்சிருக்கிறேன். இது வந்து கொம்போஸ்ட்டுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன்.
இந்த காணொலியெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை நீங்கள் அழுத்தினா தான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இவ்வளவு நாளும் எனக்கு நல்ல சப்போர்ட்டையும் ஆதரவையும் தந்து கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து உங்களோட ஆதரவையும் சப்போர்ட்டையும் எதிர்பார்த்து இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வர பெற போகிறேன். மீண்டும் ஒரு சிறந்த காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.